அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன லக்கண ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு புத்தாண்டு அன்று கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மீன ராசியில் புதன், சுக்கிரன், ராகு. மேச ராசியில் சூரியன், குரு. மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, செவ்வாய். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஒரு வருட பலன் பார்க்கும்போது சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு வருட கிரகங்கள் ஒரு ராசிக்கோ ஒரு லக்னத்திற்கோ நல்ல நிலையில் நல்ல ஸ்தான பலம் பெற்று விட்டார்கள் என்றால் மிக அமோகமான செல்வம் செல்வாக்கை கொடுத்து விடுவார்கள். மீன லக்னத்திற்கு மீன ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே மே மாதம் ஒன்றாம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அரசுக்காரகன் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் மீன லக்ன ராசி என்பவர்களுக்கு அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் வந்து சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் முடியும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருடம் முழுவதும் மீன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே மீனராசி என்பர்கள் உங்களுடைய திறமை, உங்களுடைய தைரியம், உங்களுடைய வேலை, உங்களுடைய முயற்சி மூன்றாவது வீட்டில்தான் இருக்கிறது. அந்த மூன்றாவது வீட்டிலே மீனராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு நல்ல முயற்சிகளை கொடுக்க போகிறார். தனி முயற்சியில் மீனராசி லக்ன அன்பர்கள் வெற்றி பெறும் ஆண்டாக குரோதி ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய சுய முயற்சியால், உங்களுடைய சுய புத்தி அறிவால் ஒரு முயற்சி எடுத்து அதை வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக குரோதி வருஷம் மீன ராசி லக்ன அன்பர்களுக்கு இருக்கிறது.
பனிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து முன்னேறி வந்து பிறகு வக்கரகதியில் பின்னோக்கி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் முன்னேறி வருகிறார். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக மீன ராசியின் மேல் சனி பகவான் வரப்போகிறார். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு என்றாலே தொலை தொடர்பு, பேராசை, மன எண்ணங்கள். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் அமர்ந்து மீன லக்ன ராசி என்பவர்களுக்கு உங்கள் எண்ணங்களையும் உங்கள் ஆசைகளையும் தூண்டிவிடப் போகிறார். புதிய புதிய மாற்றங்களை கொடுக்கப் போகிறார். நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்து கம்யூனிகேஷன் தொடர்பு, நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி. ஏழாம் வீட்டில் கேது அமர்ந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை தனித்து இருக்கிறார். இந்த வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது பகவான் மேல் படுகிறது. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கூடுதல் முயற்சி செய்தால் உடனே நல்ல வரன் அமையும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கணவரோ மனைவியோ கிடப்பார்கள். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். கேதுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள், அவஸ்தைகள், கம்யூனிகேஷன் தொடர்புகள் இனிமேல் வந்து மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்க போகிறது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மூன்றாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஒன்பதாவது வீட்டை பாரி செய்கிறார். ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தனியார் கம்பெனியில் இருந்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, பட்டம், பதவி, கூடுதல் சம்பளம், நல்ல வேலை, நல்ல தொழில், பிரமோஷன் பெறக்கூடிய அமைப்பு மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழும்போது ஆன்மீக பயணங்கள், கோயில் தர்ம காரியங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. தாமதமான காரியங்கள் இனிமேல் வந்து தடையில்லாமல் மீனராசி லக்னக்காரர்களுக்கு நடக்கும். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். முன்னோர்கள் வழி அனுகிரகம் மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சகல பாக்கியங்கள் உண்டு. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் வந்து ஓரளவு நல்ல வருமானங்களை ஈட்டலாம். ஏன்னா ஒன்பதாவது வீட்டையே குருபகவான் பாரி செய்கிறார். தந்தையால் பாக்கியங்கள் உண்டு. குடும்ப நபர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு கிடைக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வையால் பதினோராவது வீட்டை பரிசுகிறார். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வெற்றி தரும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும்போது செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் மூலம் பன்மடங்கு லாபங்களை மீன லக்ன ராசிக்காரர்கள் பெறலாம். இந்த வருடம் சுப காரியங்கள் நடக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்காவுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பதினோராவது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது மீன லக்ன ராசிக்காரர்கள் தைரியமாக எந்த காரியங்களையும் முயற்சி செய்யலாம். ஏன்னா விரயத்திலே சனி அமர்ந்தாலும் சனி பகவான் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது விரய செலவுகள் குறையும், தண்ட செலவுகள் குறையும். தேவையில்லாமல் கை காலில் அடிபடுறது, காலில் வந்து இரத்த காயங்கள் ஏற்படுவது, வண்டி வாகன விபத்துகள், இந்த மாதிரியான தேவையில்லாத விரய செலவுகள் மீனராசி லக்னக்காரர்களுக்கு குறையும். ஏழரை நாட்டு சனியால் ஏற்பட்ட அவஸ்தைகள், அலைச்சல்கள், டென்ஷன்கள் இதெல்லாம் மீனராசி லக்னக்காரர்களுக்கு குறையும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீன லக்ன ராசிக்காரர்கள் பிரயாணம், இடம் பெயர்வு, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி லக்ன அன்பர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் நீங்கள் வந்து தைரியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளியோ மூன்றாம் தரப்பட்ட நபர்களையோ எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மீன ராசி லக்கணக்காரர்கள் நம்பாமல் இருக்க வேண்டும். ஏன்னா மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய அமைப்பு மீன லக்கண ராசிக்காரர்களை கொண்டு குடும்ப நபர்களை தவிர மூன்றாம் தரப்பட்ட நபர்களை மீன லக்கண ராசிக்காரர்கள் நம்பாமல் இருங்க. உங்களுடைய முடிவே இறுதியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பேச்சை கேட்டு குழம்பி போயிடாதீங்க. மீன லக்கண ராசிக்காரர்களுக்கு குரோதி வருடம் ஒரு முன்னேற்றத்தை காட்டக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. ஜென்ம ராசியிலே ராகுபவன் அமர்ந்திருக்கும் போது ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு வந்து உத்திரட்டாதி நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று இந்த ஆண்டு ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது நன்றாக யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்த உடனே அவர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார் அப்படின்னு மற்றவர்கள் பேச்சை கேட்டு செயல்பட்டால் பணமோ பொருளோ நகையோ விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டு.
ஒரு இருபது வயதிற்கு மேற்பட்டவர்கள், படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், நீங்கள் சுயமாக முடிவெடுங்க, உங்களுக்கு வெற்றி தரும். மற்றவர்கள் மூன்றாம் தரப்பட்ட நபர்களுடைய பேச்சை கேட்டு அறிவுரை கேட்டு செயல்பட்டீங்கன்னா மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு நஷ்டங்களும் விரயங்களும் வரும். மீனம், கன்னி, மிதுனம், தனுசு இந்த நான்கு லக்ன ராசிகளும் இரட்டை தன்மை உடையது. நடக்குமா நடக்காதா, வருமா வராதா அப்படின்னு நேராக போய் தானே வந்து குழியில் விழக்கூடிய அமைப்பு இந்த நான்கு லக்ன ராசிகாரர்களை கொண்டு. ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செய்தால் மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு நல்வழி புரியும். உங்களுடைய முன்னேற்றம், எதிர்காலத்திற்கு தேவையான வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை திறக்கும். தொழில் வேலை வாய்ப்பு இந்த வருடம் நன்றாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சிறு சிறு தடை தாமதங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி முன்னேறக்கூடிய வாய்ப்பு மீன லக்ன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.